5 மாசமா வயிற்றுக்குள்ள ஏதோ துடிக்கிற மாதிரி இருக்காம். அதனால ரெண்டு காலும் கடுப்பாம், உடம்பு பலவீனமாய் போய் கொண்டிருக்குதாம்.
5 மாசம்.
5 மாதம்
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த மகனை வேதனைப்படுத்துகிற பொல்லாதாவிய உன் கிரியைகளை இப்பொழுது அழிக்கிறேன். இந்த வயிற்றிலே இனிமேல் இந்த நடுக்கத்தை நீ கொண்டு வருவதில்லை. இந்த சரத்தை வேதனைப்படுத்துவதில்லை. உன் அதிகாரத்தை முறிக்கிறேன், உன் கட்டை அவிழ்க்கிறேன். விடுதலை. பாருங்க, இப்போ இருக்காண்டு. இப்போ நீங்கள் வரக்குள்ளே இருந்துச்சு, இப்போ பாருங்க இருக்காண்டு.
இருந்துச்சு.
ஆ, இல்லாட்டி வயிறு என்ன செய்யும்?
இல்லை, துடிச்சிட்டு இருந்துச்சு.
அப்படி 5 மாசமா அதால் காலெல்லாம்
ஓ, 5 காலுக்கு அடிச்சிச்சு, அது வேதனை.
இப்போ போயிட்டல.
இல்லை, நின்றுட்டு.
பார்த்தீங்களா, இயேசு உங்கள் மேலே மனதுருகிறார். ஆ, இயேசுல நம்பிக்கையாக இருங்க. சரி, அடுத்த.